Hello friends, welcome to Sujith Kumar channel. இன்றைக்கி நம்ம ஒரு கோவிலுக்கு தான் போக போகிறோம். சேர்மன் அருணாச்சல சுவாமி கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா ஏரலில் தாமிரபரணி ஆறு கரையோரத்தில் இருக்குது. ராமசாமி நாடாருக்கும் சிவனந்த அம்மையாருக்கும் பிறந்தவங்க தான் அருணாச்சலம். ஏரல் ஊரில் சேர்மனாக இருந்ததுனால இவரை எல்லாரும் சேர்மன் அருணாச்சலம்னு கூப்பிடுவாங்க. இவரோட பரம்பரை தொழில் வந்து பார்வை பார்க்குறது. அந்த தொழிலையும் இவர் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஒரு நாள் பால் நாடாருக்கு காலில் வந்து பாம்பு கொத்திரும். அப்போ அந்த விஷத்தை வந்து கொத்துன அந்த பாம்பையே வந்து எடுக்க வச்சிருவார். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்மன் சுவாமின்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஒரு நாள் அவரோட தம்பி கருத்த பாண்டியை வர சொல்லி அவர், என்னோட காலம் கழிந்து விட்டது, வர ஆடி அமாவாசை 13ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு நான் இறைவனடி சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு.
செவ்வாய்க்கிழமை
அவர் சொன்ன மாதிரியே அமாவாசை அன்னைக்கு இறந்துருவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏரல் வந்துருச்சு.
மெயின் பஜாரு ஒரு காலத்தில் எவ்வளோ இதாக இருக்கும் தெரியுமா? இப்போ வந்து ஊர் விரிஞ்ச உடனே அப்படியே சாதாரண ஒரு மார்க்கெட் ஏரியா மாதிரி ஆயிடுச்சு. அதேமாதிரி இதில் ஒரு தேட்டர் உண்டு, டாக்கீஸ். தேட்டர் கிடையாது, பழைய காலத்து டாக்கீஸ். அந்த இந்த சைடு பாருங்க, அது பார்த்தோம்னா இதுதான் ஒரு காலத்தில் ஃபேமஸாக இருந்தது. இந்த இடத்துல இது தேட்டர் டாக்கீஸாக இருந்துச்சு. இதுதான் அந்த காலத்து இந்த ஊருக்கு கிராமத்தில் உள்ள எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிராமத்துக்காரங்க வந்து இங்கே படம் பார்க்க வருவாங்க. இந்த தேட்டர் அப்பேற்பட்ட தேட்டர் எப்படி இருக்குது. மெயின் ஏரியா இந்த இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஏரல் பாலம், சேர்மசாமி கோயில் வருது. கோயில் பக்கத்துலேயே வந்துட்டா. இந்த பாலம் இப்போ ஒர்க் ஆயிடுச்சு, பெரிய பாலம். இப்போ மறுபடியும் வந்து அந்த சின்ன பாலம் வழியாக நம்ம போகணும். இதுதான் ஏரல் சேர்மசாமி கோயிலுக்கு போகிற ரோடு பாருங்க, எவ்வளோ நீட்டாக இப்போ போட்டு விட்டாங்களா. மக்கள் பஸ்ஸுலாம் இந்த இடத்துல இந்த சின்ன பாலம் ஓடிக்கிட்டு பஸ்ஸில் இங்கே தான் இறக்கி விட்டு போவானுங்க. இப்போ பெரிய பாலத்துனால அங்கிட்டு போயிடுறானுங்க. இப்போ இதுலேயுமே குளிக்கிறதுக்கு ஒரு போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது, கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. அப்புறம் சின்ன பாலத்தை பற்றிய என்ன ஒர்க்கிங்லாம் இருக்குது.
இப்போ வந்து கோயிலுக்குள்ளே ரீச் ஆகிட்டோம். ஐயா கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ சேர்மசாமி ஐயா கோயிலுக்கு வந்துட்டோம்.
கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆற்றுல குளிச்சுட்டு கோயிலுக்கு போவாங்க. வாங்க பார்க்கலாம்.
எங்க அது நம்ம ப்ராப்பராக கொஞ்சம் இது பண்ணிக்கணும். மீன் பிடிக்கிற ஐடியாவே நம்மளுக்கு கிடையாது இல்லை.
இந்த கோயிலில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமிக்கு சிறப்பு பூஜை நடக்கும். சித்திரை திருவிழா, ஆடி அமாவாசை, தை அமாவாசை இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். மண்ணால் செய்யப்பட்ட லிங்கம் இப்போ 2 அடி வளர்ந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்தால் தீராத நோய் தீரும்னு சொல்கிறாங்க. இந்த புத்து மண்ணை உடம்புல பூசுனா நோய் தீரும்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் தர்ற மை நம்ம பூசினோம்னா நம்மளை கெட்ட சக்தி எதுவும் அண்டாதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இந்த கோவிலுக்கு யாரும் வந்திருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.